ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரணி, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவில் பல மக்கள் கேட்டுகிட்டே இருந்தாங்க, தைப்பூசம் விரத முறையை பற்றி சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்களே. இன்றைய பதிவானது நம்ம தைப்பூச விரத முறை 48 நாட்கள் எப்படி இருக்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லை, கட்டாயமாக விரதம் இருந்து மாலை அணிந்து பழனிக்கு பாத யாத்திரையாக செல்லக்கூடியவங்க, காவடி எடுத்து செல்லக்கூடியவங்க, பால் குடம் எடுத்து செல்லக்கூடியவங்களாம் கட்டாயமாக இந்த பதிகத்தை வந்து பாராயணம் நீங்கள் இந்த 48 நாட்கள் விரதம் பாராயணம் செய்துட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக பரிபூர்ணமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அதே சமயம் காவடி எடுக்கக்கூடிய அந்த பலமானதும் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன பதிகம் அதுவுமே இந்த பதிவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதனால் பல அற்புதமான பயனுள்ள தகவல்களாக இந்த பதிவில் இருக்கிறதுனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குன்றதுனால அதே சமயம் வீடியோவுக்கு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தைப்பூசம் அப்படின்னாலே எல்லாருடைய நிலையிலும் வரக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா பழனி ஆண்டியை சொல்லலாம். அதாவது பழனிமலைக்கு வந்து பாத யாத்திரையாக வந்து காவடி எடுத்துகிட்டு போவாங்க, பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க. அவரவர்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி பல விதமான காவடிகள் எடுக்கிறதும் வந்து இந்த தைப்பூச விரத முறையில வந்து ரொம்ப பிரதானமானது அப்படின்னு சொல்லலாம். அதே போல தைப்பூச விரதம் என்றாலே எல்லா தலங்களையும் விட 6 படைகளில் எல்லா தலங்களையும் விட மூன்றாவது தலமாக விளங்கக்கூடிய திரு ஆவினன்குடி பழனிமலைக்கு தான் ரொம்பவே விசேஷமானதுங்க. தைப்பூசம் என்றால் என்ன, இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்றத நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு இந்த வழிபாட்டு முறையை நம்ம மேற்கொள்ளும் போது முழுமையான பலன் வந்து நம்மளால அடைய முடியுங்க. சூரபத்மனை அழிக்க ஈசனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றப்பட்ட ஒரு அற்புத கடவுள், நம்மை காக்க வந்த கடவுள் கந்த கடவுள் இல்லையா? அந்த கந்த கடவுளுக்கு நிகராக சொல்லப்படுவது என்ன? வேல். முருகனுக்கு இணையாக இருக்கக்கூடிய வெற்றி வேலிற்கு ஞான சக்தியை கொடுத்து ஆதிபராசக்தி பழனியாண்டியிடம் கொடுத்து அசுரனை அழிக்க கொடுக்கப்பட்ட ஒரு நாள் தான் இந்த தைப்பூச திருநாளுங்க. அதனால நம்ம இந்த 48 நாட்கள் வேல் வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தைப்பூசம் என்றாலே வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு தான் ரொம்ப உகந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம பார்வதி தாயாருக்குமே ரொம்ப உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது
தில்லை அம்பல நடராஜ எம்பெருமான் நடனமாடிய அந்த காட்சியை கண்டு களித்த அனைவருக்கும் ஒரு ஆசை என்னன்னா, அம்பாளுடைய அழகான அந்த திருநடனத்தையும் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருடைய ஆசைக்கு இணங்க அம்பாள் நடனமாடிய ஒரு அற்புத திருநாள் தான் இந்த தைப்பூச திருநாளுங்க.
ஏன்னா பௌர்ணமி என்றாலே அம்பாளுடைய வழிபாட்டு முறை ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். அதுவும் இந்த தைப்பூச திருநாள் என்று அம்பாளுடைய வழிபாட்டு முறை நமக்கு கேட்டதை கேட்டவனுமே தாயார் வந்து கொடுப்பாங்க. இதோட இன்னும் ஒரு சிறப்புமே உண்டுங்க தைப்பூச திருநாள். அதாவது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளலார் ராமலிங்க அடியார்கள் ஜோதிமயமாக முருகனிடம் சேர்ந்த ஒரு திருநாள் அப்படின்னா இந்த தைப்பூச திருநாள் சொல்லலாம். இவ்வளவு விசேஷங்கள் அடங்கிய இந்த தைப்பூச திருநாளை நாம ஒரு 48 நாட்கள் விரதம் இருந்து நம்முடைய கோரிக்கையும் வைத்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வேண்டுதல்கள் 100% நிறைவேறுங்க. சரி, இப்போ நாம வந்து இந்த 48 நாட்கள் விரத முறை எப்படி இருக்கணும், என்ன என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்துருவோமா?
மார்கழி மாதத்துல பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்று சேர வரக்கூடிய நாள் தான் தைப்பூச திருநாளா வந்து நம்ம வழிபாடு செய்யறோம். அந்த திருநாள் என்னைக்கு வருதுன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி தான் வருது. ஆனால் அதை முன்னிட்டு தான் நம்ம வந்து 48 நாட்கள் விரத முறையை ஆரம்பிக்க போகிறோம். இந்த 48 நாட்கள் விரத முறைன்னு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியா 16ஆம் தேதியா அப்படின்னு பல பேருக்கு ஒரு சந்தேகம் வந்து இருக்கு. டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பிச்சோம்னா நமக்கு 48வது நாள் வந்து கரெக்டாக பிப்ரவரி 1 வருது. ஆனால் எதனால 15ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க ஒரு சிலர் அப்படின்னா,
முருக பக்தராக இருக்கக்கூடிய ஜிஎஸ்கே கோபியனா ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தார், 48 நாட்கள் விரத முறையை டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி ஆரம்பிச்சிருங்க. நடுவில் ஏதாவது ஒரு நாள் வந்து அன்று நீங்கள் வழிபாடு செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏதோ ஒன்று உருவாகுதுன்னும் போது அந்த ஒரு நாள் அதில் வந்து சேர்ந்துடும். அதனால் ஒரு நாள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம முருகனுக்காக விரதம் இருக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை அப்படின்னு அண்ணா வந்து ஒரு பதிவில் சொல்லியிருப்பார். அதனால தான் அநேகமான மக்கள் வந்து டிசம்பர் 15ஆம் தேதி ஆரம்பிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னைக்கு ஆரம்பிக்கணுன்றதை முடிவு பண்ணிக்கோங்க, 15ஆ 16ஆ அப்படின்னு.
தைப்பூச விரத முறையை நம்ம 48 நாட்கள் விரதம் இருக்கணும்னா நாம என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி 1 கூட. வருடத்துல ஒரு மாதம் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தோம் அப்படின்னாலே வருடம் முழுக்க செய்த பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால நமக்கு இரட்டிப்பு பலனும் நமக்கு உண்டுங்க. அதனால நீங்க மார்கழி மாதம் முதல் 1ஆம் தேதியிலேருந்து நீங்க பிரம்ம முகூர்த்த பூஜையும் இதில் ஆரம்பிச்சுக்கலாம். அதே சமயம் வந்து நாம தைப்பூசத்துக்கு உண்டான விரத முறையும் இதில் ஆரம்பிச்சுக்கலாம். 16ஆம் தேதி நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த 48 நாட்கள் கரெக்டாக தைப்பூசத்தன்று நம்ம பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து முடியும். அதே 48 நாட்கள் உங்களால் இருக்க முடியல அப்படின்னா 21 நாட்கள், 11 நாட்கள், ஏன் 9 நாட்கள், அதுவும் இல்லைன்னா 6 நாட்கள், இல்லை ஒரு நாள் விரதம் அப்படின்னும் இருந்துக்கலாம். எதனால நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பல பேர் வந்து 48 நாட்கள் விரத முறை எடுத்துட்டீங்க அப்படின்னா நடுவில் பொங்கல் வருதா, மாட்டு பொங்கல், வீட்டில் கண்டிப்பாக அசைவம் வந்து சமைச்சே ஆகணும். பல பேருக்கு இது ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமையாயிடும். ஏன்னா வீட்டில் சமைச்சே ஆகணும், சாப்பிடலன்னா ஏன் எதுக்கெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அப்போ என்னால் 48 நாட்கள் விரத முறை இருக்க முடியாதே அப்படின்னு ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க. அதே சமயம் 48 நாட்கள்லாம் நமக்கு எப்படி இடையில வந்து வீட்டு தூரம் ஆகுமே, அப்போ 5 நாளுக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பிக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. நம்ம ஏற்கனவே சஷ்டி விரதத்தும் போதே சொல்லியிருக்கிறோம், 48 நாட்கள் அப்படின்னா அதை மட்டும் கணக்கெடுத்துக்கோங்க. இந்த 5 நாள் வீட்டு தூரமானதெல்லாம் கணக்கெடுக்காதீங்க. நீங்கள் விரதம் என்பது என்ன, அசைவத்தை தவிர்த்துட்டு இந்த 48 நாட்கள் நீங்கள் விரதத்தை இருக்க போறீங்க. அதே சமயம் நம்ம என்ன பதிகங்களை படிக்கணும் அப்படின்றது வந்து சங்கல்பம் எடுக்க போகிறோம் அப்படின்றது நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ மாலை அணிஞ்சு வந்து நீங்கள் பழனிக்கு பாத யாத்திரையாக போகிறவங்க அப்படின்லாம் வந்து 48 நாட்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் விரத முறையை மேற்கொண்டே ஆகணும். பால் குடம் எடுக்கிறது வந்து ஒரு 9 நாட்கள் விரதம் இருந்தும் எடுப்பாங்க. 48 நாட்களில் உங்களுடைய விரத முறையானது எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து அழகாக முடிவு பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை சாப்பாடு வந்து தவிர்க்கிறது, 2 வேளை தவிர்க்கிறது, இது எல்லாத்தையும் விட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஏதாவது ஒரு உணவு மட்டும் நீங்கள் தவிர்த்தாலே போதுமானது. அதாவது நீங்கள் ஏதாவது விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டீ காஃபியாக இருக்கலாம், இல்லை எனக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பாடு தவிர்த்துட்டு இந்த சப்பாத்தி இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏதாவது நீங்கள் விருப்பமாக சாப்பிடக்கூடிய ஒரு உணவை வந்து நீங்கள் தவிர்த்தாலுமே கூட இது விரத முறையில் வந்து சேருங்க.
அதை தாண்டி பூஜை முறைகள் அப்படின்னு பார்த்தா வழக்கமாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது முருகர் வழிபாட்டு முறை எல்லாருமே வந்து தெளிவாக இருக்கும்ன்றதுனால அதையெல்லாம் உங்களுக்கு சொல்லி நான் உங்களுக்கு வந்து நேரம் வந்து வீணாக்க விரும்பலை. அது வேறு ஏதேனும் பூஜை முறைகளை நீங்கள் புதுசாக செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வேல் வழிபாடு செய்யுங்க. ஆதிபரா சக்தியானவள் நம்ம முருகரிடம் ஞானவேல் கொடுத்த ஒரு அற்புதமான திருநாளை தானே தைப்பூச விரதமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். வீட்டில் இருக்கக்கூடிய வேலுக்கு நீங்கள் உருகேற்றலாம். அப்போ தொடர்ந்து நீங்கள் 48 நாட்கள் தினமும் வந்து பால் அபிஷேகம் செய்யலாம். என்னால் 48 நாட்கள் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 6 நாட்களாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேலுக்கு அழகாக நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். 6 பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். தினம் ஒரு பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேலுக்கு நீங்கள் உருகேற்றிக்கலாம். ரொம்ப விசேஷமாக வந்து நீங்கள் இந்த தைப்பூச விரத முறையை நீங்கள் அழகாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து கடைபிடிச்சு முடிச்சுக்கலாம். இப்போ இது எதுவுமே என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் விரதம் இருந்து அன்று முழுக்க நீங்கள் உபவாசமாக இருந்து முருகப்பெருமான அன்று வந்து நீங்கள் படிக்க வேண்டிய பதிகமாக வந்து சஷ்டி கவசம் 36 முறை பாராயணம் செய்து உங்களுடைய விரத முறையை நீங்கள் முடிச்சுக்கலாம்.
48 நாட்கள் விரத முறையை என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருவோமா? 48 நாட்கள் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று ஆரம்பிச்சுக்கோங்க. அப்படி இல்லை 21 நாட்கள் இருக்கணும் அப்படின்னா 12/1, அதாவது வருகின்ற ஜனவரி மாதத்தில் நீங்கள் 12ஆம் தேதி வந்து நீங்கள் 21 நாட்கள் இருக்கிற மாதிரி ஆரம்பிச்சுக்கலாம். 9 நாட்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா நம்ம ஆரம்பிக்கிற நாள் 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சஷ்டி. சஷ்டி அன்னைக்கு நீங்கள் அந்த பூஜை முறை விரதம் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும் அழகாக 9வது நாள் வந்து நமக்கு தைப்பூசத்தன்று முடிச்சிடலாம். 6 நாட்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் செவ்வாய்க்கிழமை என்று ஆரம்பிச்சுக்கோங்க 27ஆம் தேதி, அதையுமே நீங்கள் வந்து அழகாக முடிக்கலாம். இது எதுவுமே முடியாதுன்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு நாள் விரதம், அதாவது கரெக்டாக மணி அடிக்கிற மாதிரி கரெக்டாக நீங்கள் அந்த ஒரு நாள் விரதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று வரதில் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று ஒரு நாள் முழுக்க நீங்கள் விரதமாக இருந்த உங்களுடைய பக்தியானதை நீங்கள் ஐயனிடம் கொடுத்தாலே போதுமானது. உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றுவாருங்க.
நீங்கள் யார் யார் எத்தனை நாட்கள் நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்றத வந்து முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா சரி, இப்போ இதுக்கப்புறம் நம்ம படிக்க வேண்டிய பதிகங்கள் என்ன அப்படின்றத ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்துருவோமா? அநேகமாக நீங்கள் தினமும் வந்து வேல்மாறல் பாராயணம் செய்வீங்க, கந்தர் அனுபூதி பாராயணம் செய்வீங்க, தினமும் எனக்கு ஒரு 10 திருப்புகழாவது பாராயணம் செய்துட்டாமா எந்திரிப்பேன் அப்படின்னு நினைப்பீங்க. இது எல்லாம் தாண்டி வேறு என்னங்க படிக்கிறது அப்படின்னா, இப்போ இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னாலே நம்ம பழனிமலை குறிதான விசேஷமான நாட்கள் தானே. அப்போது பழனிக்கே உரிதான திருப்புகழ்களை தேடி எடுத்து படிங்க. அதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன? அவனிதனிலே அப்படின்ற திருப்புகழ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை கண்டிப்பாக பாராயணம் செய்யுங்க. இதையும் தாண்டி நான் ஒரு விஷயம் சொன்னேன், பழனிமலைக்கு பாத யாத்திரையாக வந்து போகக்கூடியவங்க, காவடி எடுத்துகிட்டு போகக்கூடியவங்க, மாலை போட்டுட்டு வந்து பால் குடம் எடுத்துகிட்டு போகிறவங்களா கட்டாயமாக இந்த பதிகம் வந்து படிச்சே ஆகணும்னு நான் சொன்னேன் இல்லையா? அது என்ன பதிகம்? இந்த காவடி அப்படின்ற ஒன்றை நமக்கு எடுத்து கொடுத்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்காக ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக கொடுத்தது யாரு? இடும்பன் தானே. அந்த இடும்பன் கவசமானதை நம்ம பாராயணம் செய்து விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் இடும்பன் கவசம் பாராயணம் செய்து நம்ம வந்து பழனிமலைக்கு போகணும், நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். சரிங்க, நம்ம எதுக்காக 48 நாட்கள் விரதம் இருந்து நாம் இந்த காவடி எடுத்துகிட்டு போகிறோம்?
பலதரப்பான காவடிகளை வந்து சுமந்துட்டு போகிறதெல்லாம் எதற்காக? நாம் மனதளவிலும் உடலளவிலுமே வந்து ஒருங்கிணைந்து முருகப்பெருமானுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வேண்டுதலை நல்ல முறையில் போய் செலுத்திட்டு வரணும்னு நினைக்கிறேன் இல்லையா? அதுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கக்கூடிய கவசமாக, உங்களை காக்கும் கவசமாக இடும்பன் கவசம் மிகப்பெரிய ஒரு செயலாற்றும். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் காவடி எடுக்கணும், பால்குடம் எடுத்துகிட்டு போகிறவங்க எல்லாருமே, அதையும் தாண்டி தைப்பூச விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கட்டாயமாக படிக்க வேண்டிய பதிகமாக நீங்கள் இடும்பன் கவசம் படிக்கணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோளுங்க. அநேகமானவங்க எல்லாருமே ஆசைப்படுவீங்க, நானும் இந்த 48 நாட்கள் விரதம் இருந்து முருகனுக்காக வேண்டி என்னுடைய விரத முறையும் இருந்து நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், அது நிறைவேறணுன்றதுக்காக முருகன்கிட்ட வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாது. நான் இருக்கணும்னு நினச்சாலும் எங்கள் வீட்டோட சூழ்நிலை வந்து இருக்க முடியாது. ஏன்னா அசைவம் வந்து கண்டிப்பாக வீட்டில் சமைப்பாங்க, நான் அதை வந்து சமைச்சு கொடுத்தே ஆகணும். இதெல்லாம் இருக்கும்போது நான் எப்படிங்க இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? 6 நாட்கள் அல்லது ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்தாலே போதும். முருகனுடைய வழிபாட்டு முறையில் நம்ம உடல் தூய்மையை தாண்டி மன தூய்மையானது ரொம்ப ரொம்ப அவசியமானது இல்லையா? நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் சரி, ஐயனுக்கு தெரியும் உங்களுடைய நிலைமை என்னன்றது. அதையும் தாண்டி நாம் அந்த ஒரு நாளில் எந்த அளவுக்கு மெனக்கெட்டு முருகனுடைய மனசை வந்து குளிர வைக்க போகிறோம் அப்படின்றதையும் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்தாலும் போதுமானது தான். சரி, இன்னொரு விஷயமும் சொல்கிறேங்க. இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களும் ரொம்ப அற்புதமான ஒரு விரத முறை அப்படின்னா அந்த தைப்பூச திருநாளை சொல்லலாம். ஐயன் கேட்டதை கேட்டவனுமே கொடுப்பார் இல்லையா? அவருடைய மனம் குளிர்ற அளவுக்கு அழகாக பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. உங்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐயனாக இருக்கட்டும், வேலாக இருக்கட்டும், அழகாக பால் அபிஷேகம் செய்து ஐயனை வந்து மனம் குளிர வந்து வழிபாடு செய்யுங்க. ஐயா கிட்ட மடியேந்தி கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கான ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. குழந்தை பாக்கியம் அப்படின்னாலே அநேகமா நிறைய பேர் வந்து ஜெகமாய் ஊற்று திருப்புகழ் பாராயணம் செய்திருப்பீங்க, வேட்குழுவி வேட்கை அந்த மகா மந்திரத்தை வந்து பாராயணம் செய்திருப்பீங்க. சரி, நான் இப்போ ஒரு பதிகம் சொல்றேன். இந்த பதிகத்தை உங்களால பாராயணம் செய்ய முடியுமா? நீங்க வந்து இந்த தைப்பூச விரத முறையில முருகன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிகம், மகா மந்திர பதிகம் அப்படின்னு கூட நினைச்சுக்கோங்க. நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். முழு நம்பிக்கையோட நீங்க இந்த பதிகத்தை பாராயணம் செய்யணும். அப்படி என்ன பதிகம்? திருச்செந்தூர் பிள்ளை தமிழ். திருச்செந்தூர் பிள்ளை தமிழை அரங்கேற்ற முருகன் நிகழ்த்திய அற்புதம் இருக்கு பாருங்க. அது கேட்டாலே மெய் சிலிர்ப்பா இருக்கும். நிச்சயமா அதை நான் உங்களுக்கு ஒரு தனி பதிவாகவே வந்து கொடுக்குறேன். அதனால இந்த தைப்பூச விரத முறையில குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க நீங்க இந்த திருச்செந்தூர் பிள்ளை தமிழை அந்த பாடல் மொத்தம் 10 பதிகங்களை கொண்டதுங்க. முதல்ல படிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அழகா ஃபோனில் போட்டுட்டு கேட்டுட்டே வாங்க. ஒரு 2-3 நாள் கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்களும் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா எப்பவுமே தெரிஞ்ச மந்திரங்களே படிச்சுட்டு இருக்கிறதும் தெரியாத முருகனுடைய அருமை பெருமைகளை சொன்ன அந்த மந்திரங்களை எடுத்து படிக்கிறதுமே கூட மிகப்பெரிய ஒரு சேலஞ்சை நீங்கள் எடுத்து பண்ணி பாருங்களேன். இன்னும் முருகனை வந்து நம்ம சென்றடைகிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பாலம், ஒரு வழி அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க இந்த பதிகத்தை தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யுங்க.
கண்டிப்பா நீங்க சொல்ல போறீங்க பாருங்க, நான் இந்த பதிகம் படிச்சதன் மூலமா முருகன் எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு அப்படின்னு. இந்த தைப்பூச விரத முறையில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பா இதை எடுத்து நீங்க இந்த பதிகத்தை எடுத்து படிச்சு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நானும் எம்பெருமானிடம் மனசார வேண்டிக்கிறேன். கண்டிப்பா இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே சமயம் இன்னொரு ஒரு தகவலும் சொல்றேங்க. நான் உங்க எல்லாருமே வந்து இடும்பன் கவசம் பாராயணம் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பதிகத்தை வேணும்னா நான் என்னுடைய குரல் பதிவில் வந்து தனி ஒரு வீடியோ பதிவாக கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் அடுத்த ஒரு பதிவாக வந்து இடும்பன் கவசமானதை என்னோட குரல் பதிவில் கொடுக்குறேன்றதையும் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அனைவரும் தைப்பூச விரத முறையை முழுமையாக நல்ல முறையில் இருந்து ஐயனோட அனுகிரகம் முழுமையாக நீங்கள் எல்லாரும் பெறணும்னு சொல்லி நானும் வந்து மனசார வேண்டிக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.